அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சமயத்துல மிகப்பெரிய மந்திரங்களாக இருக்கக்கூடியது ஓம் நமசிவாய அப்படின்னு. இந்த நமசிவாயத்தை ரெண்டு வகையா சொல்லலாம். ஓம் நமசிவாய, சிவாய நம அப்படின்னு. இது ரெண்டுக்கும் ரெண்டு பேராக சைவ சித்தாந்தம் சொல்லுது. ஒன்று வந்து அஹ், ஸ்தூல பஞ்சாட்சரம், இன்னொன்று வந்து சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் அப்படின்னு. பொதுவாகவே வந்து ஒருத்தர் ஒருத்தர் இப்போ நம்ம பேசிக்கிற பாருங்க, பேசிக்கும் போது கூடி நமச்சிவாயன்னு சொல்லக்கூடாது. அது வந்து பஞ்சாட்சரம் தான் சொல்லணும். அது எப்போ நம்ம பூஜை பண்றோமோ, எப்போ நம்ம இறைவன்கிட்ட வேண்டுறோமோ அப்போ மட்டும்தான் அதை சொல்ல வேணுங்கிறது ரூல். இருந்தாலும் உங்களுக்காக இதை சொல்றேன் நான். இதை வந்து ஸ்தூல பஞ்சாட்சரம், சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் சொல்றார். ஓம் நம சிவாயன்னு சொன்னா என்ன கிடைக்கும், இல்ல சிவாய நமன்னு சொன்னா என்ன கிடைக்கும்? இதை திருமூலர்கிட்ட கேட்கும்போது திருமூலர் சொல்றார், ஓம் நம சிவாயன்னு சொன்னா நம்ம இந்த ஊர்ல, அதாவது இந்த உலகத்துல இந்த உடம்போடு இருக்கும்போது என்னென்ன சௌபாக்கியம் வேணும்னு நினைக்கிறோமோ, அஹ் கல்வி, பதவி, பணம், இந்த மாதிரி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சௌபாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும் ஓம் நமசிவாயன்னு சொன்னா. சிவாய நமன்னு சொன்னா மேல அதாவது முக்தி கிடைக்கும், சிவபெருமானே கிடைப்பார். அதனாலதான் சிவாய நமன்னு சொல்றார். அருணகிரிநாதர் கூடி திருப்புகழ்ல ஒரு இடத்துல சொல்றார், நான் வந்து சிவாய நமங்கிற நிலைமைக்கு எப்ப போவேன், நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இருக்கேன், அது மனிதர்கள் அடுத்த கட்டத்துக்கு சிவாய நமன்னு சொல்றதுக்கு எப்ப நான் போவேன்னு தவிக்கிறேன் அப்படின்னு திருப்புகழ்ல கூடி சொல்வார். அப்போ அஹ், இக அப்படின்னா இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய சுகங்கள் எல்லாம் ஓம் நமச்சிவாயன்னு சொன்னா கிடைக்கும். சிவாய நமன்னு சொன்னோம்னா மேல் உலகத்துல சிவபெருமான் முக்தி, அந்த மாதிரி சுகங்கள் எல்லாம் கிடைக்கும். இப்போ இதை சொல்லணுமா அதை சொல்லணுமா, அதான சந்தேகம். அப்போ ஒரு பக்தருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்னன்னா, எனக்கு இதுவும் வேணும் அதுவும் வேணும். நம்மளுக்கு எப்பவுமே அப்படித்தான் ஆசைப்படுவோம், எல்லாமே வேணும்னு. அப்ப இ- இக பர இது ரெண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு மந்திரம் எது அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொன்ன புண்ணியம் சரவண பவான்னு சொன்னா கிடைக்குமா? அது எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னா, முருகப்பெருமான் யார் அப்படின்னா சிவபெருமான் தான் முருகப்பெருமான். பிள்ளையார் பார்வதி சுரூபம். அதாவது என்னன்னா, பிள்ளையார் வந்து அம்மாவோட குழந்தை, முருகப்பெருமான் அப்பாவோட குழந்தை. ரெண்டு செல்ல குழந்தைகள்ல அப்பா செல்ல வந்து முருகன் தான். ஏன்னா இதுல நம்ம சைவ சமயத்துல ஐந்து முக சிவன்னு அஹ், சிவபெருமானை சொல்லுவாங்க, ஆறுமுக சிவன்னு முருகப்பெருமானை சொல்லுவாங்க. சிவபெருமானும் முருகப்பெருமானும் வேறு வேறு கிடையாது. அதனாலதான் பிரணவோபதேச மந்திரம் நடக்கும்போது கூடி தனக்கு தானே உபதேசம் செய்து கொண்டாராம். என்னன்னா, முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்ததை தனக்குத்தானே உபதேசம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அருணகிரிநாதர் சொல்றார், இக பர சுகம் வேணும் அப்படின்னா ஓம் சரவண பவான்னு சொல்லணும் அப்படிங்கிறார். அது யாரை நினைச்சு சொல்லணும் அப்படிங்கிறாருன்னா பழனிமலை முருகப்பெருமானை நினைச்சு சொல்லணுமா. அது அருணகிரிநாதர் அற்புதமாக ஒரு திருப்புகழ்ல சொல்றார். என்னன்னா, வசனமிக ஏற்றி மறவாதே, மனது துயர் ஆற்றில் உழலாதே, இசை பயில் சடாட்சர மதலாலே, இக பர சௌபாக்கியம் அருள்வாயே. என்னன்னா மனசு கடந்து ரொம்ப கஷ்டப்படாதப்பா, ரொம்ப துன்பப்படாத, இந்த நம்ம படுற கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கு, ஒரு மருந்து இருக்கு, அதுதான் சரவணபவாங்கிற மந்திரம். அதை இடையுடாம சொல்லிக்கிட்டே இரு, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்லு. மனசு பக்குவப்படணும், மனசு உருவோட்டுக்கிட்டே இருக்கணும். நீ மறந்தா கூடி அந்த சரவணபவாங்கிற மந்திரம் உன் உடம்பும் உயிரும் மறக்கக்கூடாது. சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா இக பர சௌபாக்கியம் அருள்வாயேன்னு அருணகிரிநாதர் சொல்றார். இந்த திருப்புகழ்ல நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், மறக்காம இந்த திருப்புகழை சொல்லுங்க. அதை விட முக்கியம், பழனிமலைக்கு போகும்போது மறக்காம அங்க உட்கார்ந்து இந்த திருப்புகழை சொல்லுங்கள். நீங்க பழனிமலைக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, வீட்டுல உட்கார்ந்து பழனி ஆண்டவனை வேண்டி இந்த திருப்புகழை சொன்னால் இக பர சௌபாக்கியம் கொடுப்பார். அதை விட இன்னொரு என்னன்னா, நம்ம தத்தளிக்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டங்கிற கடல்ல, அந்த கடல்ல இருந்து அந்த கஷ்டங்கிற கடல்ல இருந்து முருகப்பெருமான் நம்மளை காப்பாற்றுவார். இது அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்த மகா மருந்து. இந்த திருப்புகழை சொல்லுங்கள், உங்களுடைய வாழ்க்கை மாறும். நன்றி.